அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம கோபத்தை பத்தி பார்க்க போறோம். நம்மளோட கோபத்தை எப்படி நம்ம அடக்கிறது, நம்ம கோபத்தை நம்ம கட்டுப்படுத்தி அதை எப்படி நமக்கு தகுந்த மாதிரி சாதகமா மாத்துறது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கம். ஒரு கம்பெனியோட, அதாவது நீங்க வந்து ஒரு சின்ன கம்பெனி எடுத்துக்க வேண்டாம், ஒரு கார்பரேட் லெவல் ஒரு கம்பெனி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ஹை போஸ்டிங், அதாவது உங்களுக்கு வந்து சிஇஓ இருக்கலாம், இல்ல மேனேஜரா இருக்கலாம், அவங்களெல்லாம் நீங்க பார்த்துட்டீங்கன்னா கோபம் அவ்வளவு சீக்கிரம் பட மாட்டாங்க. அப்படி கோபப்படும் போது அவங்க வேர்ட்ஸை இங்கிலீஷ்ல யூஸ் பண்ணுவாங்க. லைக் அவங்க இங்கிலீஷ்ல எப்ப பேசுறாங்களோ அப்ப அவங்க கோபமா இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களோட எம்ப்ளாயிஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கிலீஷ்ல பேசுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அவங்கள பிடிச்சி தாம்புன்னு கத்த மாட்டாங்க. காரணம் ஏன்னா எம்டி கோபமா இருக்காரு, அதனால நம்ம நம்ம வேலையை சரியா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காகவே எம்ப்ளாயிஸ் சரியா பண்ணுவாங்க. அடுத்த ஒரு விஷயம், பொதுவாகவே அவங்க வந்து யாரையுமே நேரடியா பின் பாயிண்ட் பண்ணி அவ்வளோ சீக்கிரம் திட்ட மாட்டாங்க. அப்படி திட்டுனாங்கன்னா அவங்க வேலை நடந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது, அது போலதான் நீங்க ஒருத்தர் மேல உங்களோட கோபத்தை காட்டுறீங்க அப்படின்னா அந்த கோபத்துக்கு அவங்க பயப்படணும். ஐயோ கோபப்பட்டாரு சொல்லிட்டாரு அப்படி கட கட கடனை அவங்க செஞ்ச தவற அவங்க திருத்திக்கிட்டு அடுத்த வேளை அவங்க சரியா செய்யற மாதிரி இருக்கணும். இதுவே நீங்க எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தோணுன்னா, இந்த ஆளு இப்படிதான் எப்பயுமே கோவப்பட்டே பேசிட்டு இருப்பான் போய அப்படின்னு அவன் வேலையே செய்யாம போயிடுவான். அதனால நீங்க கோவப்படுறீங்க அப்படின்னா நல்லா யோசிச்சுக்கோங்க, உங்களோட கோபம் வேல்யூவான கோபமா இல்ல வேல்யூ இல்லாத கோபமா அப்படின்னு. உங்களோட கோபம் வேல்யூவான கோபமா மாறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முதல்ல கோபப்படாத நிறுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க கோபப்படாம பாத்துக்கோங்க. அப்படி கோபப்பட்டீங்கன்னா அந்த கோபம் சக்தி வாய்ந்த கோபமா இருக்கணும். அந்த யார் மேல கோபப்படுறீங்களோ அவங்க அப்படியே நடுங்கிட்டு இனிமேல் அந்த தவறை அவங்க செய்யாத மாதிரி அதற்கான பனிஷ்மெண்ட் இருக்க மாதிரி இருக்கணும். பனிஷ்மெண்ட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடிக்கிறது மிரட்டுறது அப்படிலாம் கிடையாது. நீங்க உங்களோட வே ஆஃப் டாக்கிங் இதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க மாறணும். அடுத்தது நீங்க அவங்கள சமாதானம் பண்ணிக்கலாம். ஆனா அந்த கோபத்துக்கு பின் விளைவுகள் இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. அந்த மாதிரி பின் விளைவுகள் இருக்கக்கூடிய கோபம்னா அந்த பின் விளைவுகள் நமக்கு சாதகமா இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா பெரிய பெரிய நல்ல போஸ்டிங்ல இருக்கிறவங்க அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா கோபத்தை தங்களோட ஆயுதமா பயன்படுத்துவாங்க. அதை போல நீங்களும் உங்களோட கோபத்தை ஆயுதமா பயன்படுத்துங்க. உங்க கோபத்தை நீங்க ஆயுதமா பயன்படுத்தணும்னா நீங்க கோபம் படவே கூடாது. அப்படி பட்டீங்கன்னா அந்த கோபத்துக்கான ஒரிஜினல் அர்த்தம் இருக்கணும். இல்ல படுற உங்களுக்கு அடிக்கடி கோபம் வருது, என்னால அந்த மாதிரி என்னோட கோபத்தை மாத்த முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப நான் சொல்லக்கூடிய சில வழிமுறைகள் இருக்கு, இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு கோபம் தேவையில்லாமல் வராது. அப்படி கோபம் வந்தாலுமே அது ஆட்டோமேட்டிக்கா கம்மியாயிடும். நான் சொல்ற அந்த 10 விதத்துலயுமே உங்க கோபம் கம்மி ஆகல அப்படின்னா அந்த கோபம் ஒர்த்தபிள் கோபமா இருக்கும். இல்ல அப்படின்னா நீங்க இதுல ஏதோ தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம். அதனால தெளிவா கேட்டுக்கோங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கோபம் வரும்போது உங்களுக்கே தெரியும் இந்த கோபம் தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு தோன்றதுன்னு நினைக்கிறீங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, கோபம் அப்படிங்கிறது அடுத்தவங்க செய்யக்கூடிய தப்புக்கு நமக்கு நம்மளே கொடுக்கக்கூடிய தண்டனை அப்படின்னு. அதனால அடுத்தவங்க செய்யற தப்புக்காக நமக்கு நம்மளே கொடுக்கக்கூடிய தண்டனையா அந்த கோபம் அமையும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முதல்ல போய் படுத்து தூங்கிடுங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தூங்கும் போது நம்மளுடைய அனைத்து செல்கள்ல இருந்து எல்லாமே ஆக்டிவாக ஆரம்பிக்கும். அதனால நம்ம உடம்பு வேகமா செயல்பட ஆரம்பிக்கும். அந்த காரணத்தினால நீங்க தூங்கி எந்திரிக்கும் போது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டயர்ட்னஸோட இருக்கும். அந்த டயர்ட்ல உங்க கோபம் குறைஞ்சிருக்கும். அதனால எப்ப உங்களுக்கு கோபம் வருது, அந்த கோபத்தினால நீங்க பாதிப்பீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுனால் நிச்சயமாக போய் படுத்து தூங்கிருங்க. அப்படி உங்களால தூங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அழுக ஆரம்பிங்க. ஆண்களா இருந்தாலும் அழுகலாம், அது தப்பே கிடையாது. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு will power அதிகம்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலுமே ஆண்கள் அதுல விழுந்துட்டாங்கன்னா துவண்டு போயிருவாங்க. ஆனா பெண்கள் சீக்கிரம் அதுல இருந்து எந்திரிப்பாங்க. காரணம் அவங்களோட கண்ணீர். அவங்க எந்த விஷயத்தையுமே அவங்க நல்லா அழுது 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 அவங்களுடைய மனசை அவங்க காயத்தை ஆத்திடுவாங்க. ஆனா ஆண்கள் நாங்க அழுக மாட்டோம், ஆண்கள் நாங்க ரொம்ப வலிமையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயம் ரொம்ப அதிகமாகி அதுக்கு அவங்க மெடிசன் எடுத்துக்கிட்டு, அதாவது ட்ரக்ஸ், ஆல்கஹால் இந்த அளவுக்கு அவங்க போக ஆரம்பிச்சு அவங்க அவங்களே பாதிப்பாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு அழுதுருங்க. எந்த அளவுக்கு நீங்க அழுகுறீங்களோ அந்த அளவுக்கு ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்க ஆட்டோமேட்டிக்கா தூக்கம் உங்களுக்கு வந்துடும். அதனால அப்படியே தூங்கிருங்க. ஸோ இதை நீங்க பண்ணாலுமே நீங்க அமைதியா இருங்க. உங்க கோபத்தினால யாருக்கும் எந்த பாதிப்பும் வராம போயிடும். அடுத்தது, உங்களுக்கு ரொம்ப கோபமா இருக்குன்னா அந்த கோபத்தை போய் எக்ஸசைஸ் பண்றதுக்கு திருப்பிடுங்க. அதாவது ரொம்ப கோபமா இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல நீங்க போய் நல்லா ஒரு ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி பண்ணுங்க. அப்படி பண்ண ஆரம்பிச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்க உடம்பு பில்ட் ஆகும். இதனால உங்க கோபத்தை நல்வழி நீங்க படுத்த ஆரம்பிச்சிருக்கீங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதுக்குன்னு டமால் டுமான வெயிட்டை தூக்கி போடுறது இல்லை பக்கத்துக்கு மேலே போடுறது அதெல்லாம் வேண்டாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு 10 கிலோ தம்பிள்ஸ் எடுத்து எப்பயும் அடிப்பீங்கன்னா 15 கிலோ எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. கோபமா இருக்கும்போது நம்மளால அதை நிச்சயமா பண்ண முடியும். அந்த கோபத்தை வெளியே நீங்க அதுல காட்ட ஆரம்பிங்க. உங்க உடம்பு பில்ட் ஆக ஆரம்பிக்கும். அது ஒரு நல்ல நமக்கு ஒரு எக்ஸசைஸாகவும் இருக்கும், நமக்கு அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நம்ம கோபத்தை நம்ம நல்லபடியா பயன்படுத்துவோம். இல்லை நான் எங்களால் எக்ஸசைஸ் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை தூங்க முடியாத ஒரு இடம், அழுக முடியாத இடம் அப்படின்னா மொபைல் எடுத்து கம்மன் கேம் விளையாட ஆரம்பிச்சிருங்க. கேம்ஸ் எல்லாம் கான்சன்ட்ரேஷன் முதல்ல வராது. ஆனால் திரும்பியும் நீங்கள் அதே ஃபோக்கஸ் பண்ண பண்ண கான்சன்ட்ரேஷன் வந்துடும். இல்லையா கியூப் சால்விங் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கியூப் சால்விங் எடுத்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கலர்ஸை கரெக்டாக பார்த்து அந்த கலரை சால்வ் பண்ணுற வழியை பாருங்க. அப்போ உங்களோட கவனம் அதில் செலுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கோபம் குறைய ஆரம்பிச்சிடும்.
அடுத்த வழிமுறை என்னன்னு கேட்டீங்கன்னா, thiyanam பண்ண ஆரம்பிங்க. thiyanam பண்றனால எல்லாருனாலையுமே அவங்களோட கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். கோபம் மட்டும் கிடையாது, அந்த கோபத்துக்கான காரணம், அந்த சரியான விதத்தில் அணுகிறது எல்லாமே வரும். ஆனா என்னன்னா, தியானம்ங்கிறது உட்கார்ந்த உடனே வரக்கூடிய விஷயம் இல்லை. அதற்கு நீண்ட நாட்கள் பயிற்சி தேவை. எதையுமே இன்னைக்கு எடுத்த உடனே நான் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் தொடர் பயிற்சி நீங்க பண்ணிட்டு இருக்கப்ப thiyanam சித்திக்க ஆரம்பிக்கும். எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட முயற்சினால முடியும். அதனால thiyanam பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கோபம் குறையும். அதைத்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனசை ஒருநிலைப்படுத்துறது தான் ஒரு பொதுவான சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதாவது 100ல இருந்து 1 வரைக்கும் ரிவர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் ரிவர்ஸ்ல கவுண்ட் பண்ண சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க வந்து நார்மலா கவுண்ட் பண்ற வேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிவாயிருக்கும். நீங்க 1 2 3 4 5 6 அப்படின்னு நீங்க வாட்டி சொல்லிட்டே போயிருவீங்க. அதுவே ரிவர்ஸ்ல வரீங்க 100 99 98 அப்படின்னும் போது நீங்க தப்பு பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால அதை நீங்க தெளிவா சொல்லுவீங்க. ரெண்டாவது, மனசுக்குள்ள சொல்ல வேண்டாம். ஏன்னா மனசுக்குள்ள சொல்லும் போது அதுவாவே உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட் டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்து உங்களுக்கு சரியாக சொல்ல வச்சிடும். ஆனா வாய் விட்டு சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் நீங்க அதை தவறு செய்வீங்க. அப்ப அந்த தவறு வரக்கூடாதுங்கனால இன்னும் தெளிவா சொல்லுவீங்க. அந்த நேரத்துல நிச்சயமாக உங்களோட கவனம் அந்த எண்கள்ல இருக்குமே தவிர கோபத்துல இருந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதுவும் உங்களால முடியல அப்படின்னா ஒரு அமைதியான ஒரு இடத்துல போய் உட்காருங்க. உட்கார்ந்துட்டு உங்களை நீங்களே ஒரு தேர்ட் பர்சனா பார்க்க ஆரம்பிங்க. அதாவது இது வந்து ராஜயோகத்துல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை நீங்க கண்ணாடியில பாக்குற மாதிரி, லைக் உங்க மிரர்ல நீங்க உங்களை பாக்குற மாதிரி உங்களை நீங்களே தேர்ட் பர்சனா பார்க்க ஆரம்பிங்க. எப்பயுமே நமக்கு நம்மளோட தவறு தெரியாது. நம்மளால அடுத்தவங்களோட தவறை ஈஸியா பின் பாயிண்ட் பண்ண முடியும். ஒருத்தவங்களோட குற்றத்தை நம்ம வந்து ஈஸியா கண்டுபிடிக்க முடியுமே தவிர நம்மளோட குற்றம் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் உங்களை நீங்களே மூன்றாவது ஒரு மனிதனா இருந்து பார்க்கும்போது நீங்க செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு உங்களால தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். அதனால இதற்கு சரியான பயிற்சி மட்டும் உங்களுக்கு இருந்தா உங்களோட வாழ்க்கையில நீங்க ரொம்ப வேகமா முன்னேற ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க ஆசைப்படுற அத்தனையுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமா கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க என்ன தவறு பண்றீங்க அப்படிங்கிறத தேர்ட் பர்சனா இருந்து பாருங்க. அதாவது நீங்க உட்கார்ந்துட்டு இருப்பீங்க, முன்னாடி உங்களோட ஆன்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறதா, உங்க ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா வேற ஒருத்தராகவும் அவர் வந்து உங்களோட தவறை சொல்றாரு, நீ இந்த மாதிரி தவறு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பயிற்சியாவே இருக்கும். அந்த ஆன்மா வந்து நம்ம கூட எப்ப பேச ஆரம்பிக்குதோ அப்ப நமக்கு அடுத்தது நடக்க போறது என்ன அப்படிங்கிற முதல் கொண்டு முன்கூட்டியே தெரிகிற அளவுக்கு அந்த ஆன்மாக்கு சக்தி இருக்கு. அதனால இதை நீங்க கோபத்துல பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிங்க. நம்ம கோவப்படும் போது எப்பயுமே நம்மளோட சுவாசம் ரொம்ப வேகமா இருக்கும். அந்த வேகமா இருக்கிற சுவாசத்தை நீங்க கவனிக்க ஆரம்பிச்சீங்கனாலே உங்க சுவாசம் குறைய ஆரம்பிக்கும். அந்த வேகம் தனிய தனிய உங்க கோபம் ஆட்டோமேட்டிக்கா கம்மியாக ஆரம்பிக்கும். இதை தான் தியானத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மூக்கோட நுனியை பார்த்து thiyanam பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நுனிநோக்கல் தியானம்ங்கிறது என்னன்னா நம்மளுடைய மூச்சு காற்றை கவனிக்கிறது தான், வேற ஒண்ணுமே இல்லை. நம்மளோட மூச்சு காற்று எந்த இடத்துல கம்மியாக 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 நம்மளோட மனதோட எண்ண அலைகளும் கம்மியாக ஆரம்பிக்கும். இவ்வளவுதான், வேற எந்த ஒரு கான்செப்டுமே அதில் கிடையாது. அதனால உங்களோட மூச்சு காற்றுல உங்களால எந்த அளவுக்கு கவனத்தை செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மூச்சு காற்றுல கவனத்தை செலுத்துங்க. அது உங்களுக்கு உங்களைய அமைதிப்படுத்தும், ஆசுவாசப்படுத்த ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால மூச்சு காற்றை கவனத்தைப்படுத்துங்க. அடுத்தது என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நல்லா தண்ணியை குடிங்க. குடிச்சிட்டு முடிஞ்சா போய் குளிச்சுட்டு வந்துருங்க. இதை ரெண்டும் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கோபம் குறையும். இதுல என்ன ட்ரிக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே நினைப்பாங்க நம்ம கோவப்படும்போது நம்ம உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்கும், அதனால கோல்டு வாட்டர் குடிக்கலாம், இல்ல கோல்டு வாட்டர்ல குளிக்கலாம்னு. அதுதான் கிடையாது. உங்களுக்கு கோபம் வர நேரத்துல நீங்க ஹாட் வாட்டர், அந்த ஹாட் வாட்டர் வந்து ரொம்ப ஹாட் வேண்டாம், ஓரளவுக்கு நீங்க அந்த சுடுதண்ணிங்கிறது ஓரளவுக்கு மைல்டா இருக்கக்கூடிய, நம்ம கை வைக்கிற அளவுக்கு இருக்கிற லைட்டா ஹீட்டா இருக்கிற மாதிரி ஒரு சுடுதண்ணில நீங்க குடிச்சிட்டு அதிலேயே நீங்க குளிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கோபம் நீங்க குளிச்சுட்டு வரும்போதே தணிஞ்சிருக்கும். இதை சயின்டிபிக் பிரகாரம் ப்ரூவும் பண்ணியிருக்காங்க. அடுத்தது என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபுட்டு ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க. அதாவது ரொம்ப பிடிச்ச ஃபுட்டா இருக்கணும். அந்த மாதிரி ஃபுட்ஸ் வாங்கி நீங்க லைட்டா சாப்பிடுங்க, ரொம்ப ஹெவியா சாப்பிட வேண்டாம். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் கோபம் வரும்போது சாப்பிடும்போது அவங்க கோபம் தணியும், இது நார்மல். ஆனா அது அதிகமா அவங்க சாப்பிட்டு ஓவர் வெயிட்டுக்கு போயிடுவாங்க. அதனாலதான் முடிஞ்ச அளவுக்கு லைட்டா சாப்பிடுங்க. அதாவது ஜென் துறவிகள் சொல்லுவாங்க, நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயலையுமே ரசிச்சு ருசிச்சு செய்யணும் அப்படின்னு. அதாவது நீங்க ஒரு டம்ளர் டீ குடிக்கிறதா இருந்தாலுமே நம்ம முதல் வாய் குடிக்கிறப்ப நம்ம கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டு கடைசி வாயில கண்டிப்பா இருக்காது. காரணம் ஏன்னா முதல் வாய் ரசிச்சு ருசிச்சு நம்ம குடிப்போம், அதன் பிறகு கட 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 நம்ம குடிச்சிருவோம். ஆனா ஜென் துறவிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, முதல் வாய் நீங்க எப்படி ரசிச்சு ருசிச்சு குடிக்கிறீங்களோ கடைசி வாயும் அதே போல ரசிச்சு ருசிச்சு குடிங்கன்னு. அதனால ஒவ்வொரு சிப்பையுமே நீங்க அனுபவிச்சு குடிங்க. அதோட அத்தனை ஃபிளேவர்ஸுமே உங்களோட நாக்கோட சுவைக்கு வந்து போற மாதிரி நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்மளோட வாழ்க்கை முழுமை அடைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட கோபம் உங்களை விட்டு போயிருக்கும். அடுத்தது என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மோதிர விரல், அதாவது இடது கை பயன்படுத்துங்க. உங்களுடைய இடது கை மோதிர விரலை உங்களுடைய மூன்றாவது கண் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு உங்களோட கட்டை விரலை உங்களோட இடது காதுல வைங்க. அதாவது இடது காதுல நீங்க பண்ணோம் வச்சுட்டு மெதுவா வலது சைடு ஒரு 6 தடவை ரொட்டேஷனும் இடது சைடு ஒரு 6 தடவை ரொட்டேஷனும் உங்களோட மூன்றாவது கண் இருக்கக்கூடிய இடத்துல பண்ணுங்க. இது மாதிரி நீங்க பண்றதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல உள்ள பீனியல் கிளாண்ட்ல இருந்து சுரப்பி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த சுரப்பி ஆக்டிவேட் ஆக ஆக உங்களுடைய கோபம் குறைய ஆரம்பிக்கும். அந்த கோபத்திற்கான காரணம் உங்களுக்கு தெளிவா தெரிய ஆரம்பிக்கும். அந்த கோபம் குறையிறனால உங்களுக்கு சக்சஸ் ஆக முடியும். அதனால கோபம் நீங்க பண்றீங்கன்னா இந்த 10 வழிகளை பண்ணி பாருங்க. அதாவது கோபத்தை அடக்கணும், கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது இப்ப சொன்ன இந்த 10 வழிகள் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க உங்க கோபத்தை கட்டுப்படுத்திருப்பீங்க. கோபம் கட்டுப்பட ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு அடுத்த லெவல் நீங்க மூவ் பண்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதாவது கோபத்தை விட்டுட்டு அதற்கான சொல்யூஷன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கும். நீங்க அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு போயிட்டே இருப்பீங்க. இத்தனை பண்ணி எனக்கு கோபம் தீரல அப்படின்னா நீங்க பண்ணது சரியா பண்ணியிருக்க மாட்டீங்க. அதனால திரும்பியும் சரியா பண்ண பாருங்க. இல்ல நான் தூங்குனேன், இல்ல நான் அழுதேன், எக்ஸசைஸ் பண்ணேன், இல்ல குளிச்சேன், தண்ணி குடிச்சேன் அப்படின்னு நினைக்காம எல்லாமே ஏதாவது ஒண்ணுனாலும் அதை அனுபவிச்சு பண்ணுங்க. கண்டிப்பாக கோபம் எல்லாருக்குமே குறையக்கூடிய ஒண்ணுதான். அதனால நம்ம உடம்பும் நல்லா இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், நமக்கு பிரச்சனைகளும் வராது. ஏன்னா கோபம்ங்கிறது நமக்கு நம்மளே கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை தான். அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.